வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது சூரியன் எஃப்எம். நாங்கள் சூரியகுமார். இன்றைக்கி பள்ளி கல்வித்துறையில் அப்டேட் கிடச்சிருக்கு, அதை பற்றி பார்க்க போகிறோம். இப்போ தான் முத முத முறை நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போட போகிற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துட்டே இருக்கும். ஆஹ் பார்த்தீங்கன்னா பள்ளி கல்வித்துறையிலேருந்து எமிஸ்னு ஒரு செயலி இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. அந்த எமிஸ் செயலி பார்த்தீங்கன்னா அதில் இப்போ எல்லா பேரண்ட்ஸ், ஸ்கூல் டீச்சர்ஸு அவங்க பேரண்ட் நம்பர்லாம் இணைச்சிருப்பாங்க. அந்த பேரண்ட் நம்பருக்கு வந்து பையன் ஸ்கூலுக்கு வரல, ஸ்டூடெண்ட்ஸ் ஸ்கூலுக்கு வரல அப்படின்ற பட்சத்தில் அவங்களுக்கு இன்ஃபர்மேஷன் போகும். அதுக்கப்புறம் அவங்க எதனா ஒழுங்கீனமாக நடந்துக்கிட்டால் அதான் அது அது அதை பற்றி இன்ஃபர்மேஷன் வந்து எமிஸ் செயலி மூலமாக வந்து பேரண்ட்ஸுக்கு போயிடும். அதனால் வந்துட்டு அவங்க மா மாணவர் வந்து பள்ளி க படிக்கும்போது எந்த கிரிமினல் ஆக்டிவிட்டீஸில் ஈடுபடாமல் ஒழுக்கமாக படிச்சுட்டு நல்ல மாணவனாக வெளியே வர்றதுக்கு அந்த எமிஸ் செயலி மூலமாக ரொம்ப உதவியாக இருக்கும். அது அதில் வந்து அவங்க க லீவ் போடாமல் கட் அடிக்காமல் ஸ்டூடெண்ட்ஸ் ஸ்கூலில் தான் இருக்கணும் எல்லாமே அவங்க வாட்ச் பண்ணி அந்த எமிஸ் செயலி மூலமாக பேரண்ட்ஸுக்கு தகவல் கொடுப்பாங்க. இது ஒரு அப்டேட்டு. ரெண்டாவது அப்டேட் பார்த்தீங்கன்னா இப்போ வந்துட்டு இப்போ தமிழ்நாடு அரசு வந்து பள்ளிக்கல்வித்துறையில் பிடி டீச்சர்ஸ்க்கு ஒரு ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. அதாவது எல்லா ஆசிரியர்களும் மாணவர்கள் வரதுக்கு முப்பது நிமிஷம் முன்னாடியே வந்து பிடி டீச்சர்ஸ் வந்து ஸ்கூலுக்கு போயிட்டு அவங்க ஸ்டூடெண்ட்டு அவங்க ட்ரெஸ் கோடு, அப்புறம் வந்துட்டு அவங்க ஒழுக்கமாக இருக்கிறாங்களா, கரெக்டான டைமுக்கு ஸ்கூலுக்கு வராங்களா, வ வருகை எல்லாம் கரெக்டான டைமுக்கு வந்துடுறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும். அதனால் வந்து பிடி டீச்சர்ஸ்லாம் முப்பது நிமிஷம் முன்னாடியே ஸ்கூலுக்கு போகணும்னு சொல்லிட்டு ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. இந்த ரெண்டு விதமான அப்டேட்ஸ்க்கு தான் இன்றைக்கி வீடியோ போட்டோம். இது போன்ற அப்டேட் மற்றும் விழிப்புணர்வு தகவலுக்கு தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். சூரியகுமார், சூரியன்.